வாழைப்பூ முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுருக்கோம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கிறோம். இது ரெண்டும் கொஞ்சம் பொரியட்டும். கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணி கொஞ்சம் கடுகு ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். வாழைப்பூ க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். தூள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஊற்றி ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக வச்சுக்கலாம். வாழைப்பூ வெந்துருச்சு. இந்த முருங்கைக்கீரை கொஞ்சம் ஆட் பண்ண போகிறோம். கீரை உங்ககிட்ட இருந்தால் ஆட் பண்ணிக்கிங்க. நாலு பல் பூண்டு நசுக்கி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு அரை முடி தேங்காய் துருவி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாம் சேர்ந்து வேகட்டும். ரெண்டு நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம்.
நம்ம சுவையான வாழைப்பூ முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. இது மாதிரி இன்னும் நிறைய ரெசிபி பார்க்க நம்ம எஃப்ஆர்பி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.